அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க பவார் மற்றும் முக.ஸ்டாலின் திட்டம். 18வது மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான NDA கூட்டணி 400 தொகுதிகளுக்கு மேல் கைப்பற்றி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்று அனைத்து எக்ஸிட் போல் கருத்து கணிப்புகளும் தெரிவித்து வந்தது. தேர்தல் முடிவுக்கு பின்பு இவை அனைத்தும் கருத்து கணிப்பல்ல, கருத்து திணிப்பு என மக்கள் உணரும் வகையில் அமைந்திருந்தது. தற்பொழுது இந்தியா கூட்டணி 230 இடங்களில் முன்னிலையிலும் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான NDA கூட்டணி 295 இடங்கள் முன்னிலையும் வகித்து வருகிறது. பிற மாநில கட்சிகள் 17 இடங்களில் உள்ளது. நிலைமை இவ்வாறு இருக்க காங்கிரஸ் கட்சிக்கு மேலும் முன்னிலை பெற 40 தொகுதிகள் மட்டுமே தேவை. இது ஒருபுறம் இருக்க, மேற்கு வங்காளத்தின் மாநில கட்சியாக இருந்து வரும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி 20 தொகுதிகளுக்கு மேல் முன்னிலை பெற்றுள்ளது. இதேபோன்று பீகாரில் நிதிஷ்குமாரின் கட்சியும் அதிக அளவு தொகுதிகளில் முன்னிலை பெற்றுள்ளது. ஆந்திர பிரதேசத்தில் தெலுங்கு தேச கட்சியும் முன்னிலையில் உள்ளது. நிதிஷ்குமார், ஆந்திர பிரதேச முதல்வரின் தெலுங்கு தேச கட்சி என அனைத்தும் ஒன்று கூடினால் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. இதனை உணர்ந்த தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் தலைவரான சரத்பவார் அவர்கள் நிதிஷ்குமார் மற்றும் ஆந்திர முன்னாள் முதலமைச்சர் தற்பொழுது முதலமைச்சராக மாறவுள்ள சந்திரபாபு நாயுடுவோடு பேசியுள்ளார். இவர்கள் இருவரும் பிடிகொடுத்து பேசவில்லை என்று தெரிகிறது. இது ஒருபுறம் இருக்க, தமிழக முதலமைச்சரான திரு முக.ஸ்டாலின் அவர்களும் ஆந்திர தெலுங்கு தேச கட்சி தலைவரான திரு சந்திரபாபு நாயுடுவுக்கு தொலைபேசியின் மூலம் தொடர்பு கொண்டு அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவரும் கூட்டணி பற்றி பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. இருப்பினும் கூட இவர்கள் இருவரும் என்ன நிலையில் உள்ளார்கள் என்பது பற்றிய தெளிவான முடிவு வெளியாகவில்லை. இது ஒருபுறம் இருக்க, மத்திய அமைச்சர் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான திரு JP Nadda வீட்டில் மத்திய அமைச்சர்களின் அவசர கூட்டம் தற்பொழுது தொடங்கியுள்ளது. அதுபோக நாளை NDA கூட்டணியில் உள்ள அனைத்து தலைவர்களையும் டெல்லிக்கு வருமாறு பாரதிய ஜனதா தலைமை அழைத்துள்ளது. ஏனெனில் வெற்றி பெற்ற பின்பு எம்பிக்கள் எவரும் மாறிவிடக்கூடாது, இந்தியா கூட்டணிக்கு சென்றுவிடக்கூடாது என்பதற்காக அவசரம் அவசரமாக அவர்கள் அனைவரும் டெல்லிக்கு அழைக்கப்படுகிறார்கள்.
18வது மக்களவைத் தேர்தல் நிறைவு பெற்ற பின்பு பாரதிய ஜனதா கட்சியே மூன்றாவது முறை ஆட்சி அமைக்குமா அல்லது காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்குமா என்பது தெரிய வரும். நன்றி.